Cinereporters viewers அனைவருக்கும் வணக்கம்.
நம்ம நடிகர் தளபதி விஜய் இருக்கிறார் பாருங்க, அவரோட இடத்த வந்து காலியாயிட்டதாகவும் அந்த இடத்துக்கு யார் வரப்போகிறா அப்படிங்கிற ஒரு போட்டியாகவும் இன்றைக்கி பலரும் வந்து முந்திக்கிட்டு இருக்கிற நேரத்தில் என்னாச்சு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது வேறு ஒன்றும் இல்லைங்க, தளபதி விஜய் இருக்கிறார்ல, அவர் வந்து சமீபத்தில் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து அவர் சினிமாவுக்கு முழுக்கு போட போகிறாரு. அவர் படம் இந்த படம் தான் கடைசியாக இருக்கும், அந்த படம் தான் கடைசியாக இருக்கும்னு சும்மா இவங்களோ ஏனதானு கற்பனை பண்ணிக்கிட்டு கதையெல்லாம் அவுத்து விட்டுக்கிட்டு இருந்த நேரத்தில் அப்படி விஜய் ஒரு வேளை இவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி சினிமாவில் நடிக்காமல் போயிட்டார்னா அவர் இடம் காலியாக இருக்குமா, அந்த இடத்த யார் நிரப்புவான்னு சொல்லி இப்போவுமே ஒரு டஃப் காம்படிஷன் ஓடிக்கிட்டு இருக்குதான். அதாவது பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவியில் ஆரம்பித்து சிவகார்த்திகேயனில் ஆரம்பித்து நான் தான் நான் தான் நான் தான் சொல்லிட்டு நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே விஜய் என்ன பண்ணுவார்னா, அப்பப்போ அவருடைய ரசிகர்கள் மாநில மாவட்ட நிர்வாகிகள் எல்லாம் கூப்பிட்டு ஒரு கல்யாண மண்டபத்தில் ஒரு மீட்டிங் மாதிரி வச்சு எல்லாருக்கும் வயிறார சாப்பாடு போட்டு அவங்ககிட்ட என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, எது எது பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் எப்படி சமாளிக்கலாம்னு பொதுவாக அவர் திரைப்படங்களை பற்றியும் அவருடைய கரியர் பற்றியும் அவங்க ரசிகர்களுடைய வாழ்க்கை பற்றியும் விசாரித்து அதுக்கு தீர்வு நல்லா உண்டுன்னு யோசிப்பாங்களாம். இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் டொபக்குன்னு ஒரு நாள் என்ன பண்ணிட்டாரு, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி பேரை வெளியிட்டு அவங்க ரசிகர்கள்லாம் தொண்டர்களாக மாற்றிட்டார். போய்கிட்டு இருந்த இந்த நிலமையில சினிமாவில் வந்து விஜயோட இடத்தை யார் நிரப்ப போகிறா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு வதந்தியாக அது உண்மையாக பரவிக்கிட்டு இருந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் எடுத்திருக்கிறாரு பாருங்க ஒரு ஸ்டண்ட்டு. திடீர்னு அவர் என்ன பண்ணிட்டாராம் அப்படின்னா, ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் அவரோட ரசிகர்கள் எல்லாரையும் இப்போ வாங்கப்பா நம்ம எல்லாரும் இன்றைக்கி பேசலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட அவங்க ரசிகர்களும் திபு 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 திபுன்னு வந்துட்டாங்களாம். இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னா, அந்த மண்டபத்தை சுற்றி ஒரே பெரிய பெரிய பேனரு, பெரிய பெரிய கட் அவுட்டு, சிவகார்த்திகேயன் படத்தை வச்சும் அந்த ரசிகர்கள் வந்து அவங்களுடைய படத்தை வச்சும் போட்டு அந்த ஏரியாவே அமர்க்கலப்படுத்திட்டாங்களாம். இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா, ஏன் சிவகார்த்திகேயன் திடீர்னு இப்படி பண்ணுறாரு, விஜயும் இதுக்கு முன்னால் இப்படி தான் பண்ணார், ரசிகர்கள்லாம் கூப்பிட்டாரு, வச்சார், சாப்பாடு போட்டார், பிரியாணி போட்டார், என்னென்னலாம் கேட்டார், அதே ஃபார்முலாவை சிவகார்த்திகேயனும் ஃபாலோ பண்ணுறாரு. அதாவது ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருந்து இன்றைக்கி சினிமாவில் இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்கிறாரு சிவகார்த்திகேயன். அப்படி இருக்கும்போது இவர் ஏன் திடீர்னு விஜய் ஃபார்முலாவை வந்து காப்பி அடிக்கிறாரு? விஜய்க்கு ஒருவேளை இவர் அரசியல் எதுவும் டஃப் கொடுக்க போகிறாரோ, இல்லை இன்னும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழித்து இவருக்கும் அரசியலுக்கு உள்ளே வரலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குமோ, அதுக்காக இப்போவே தன்னுடைய ரசிகர்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சி ஒரு பெரிய பிளான் எதுவும் போட போகிறாரா அப்படின்னு கோலிவுட் வட்டாரத்தில் ஒரு பெரிய செய்தி ஒன்று இப்போ பரவிக்கிட்டு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இவர் செஞ்ச அந்த செயல் வந்து ரசிகர்கள் மனசில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்புறம் பார்த்தா அவருடைய படம் இருக்குது பாருங்கள், அமரன், அந்த படம் வந்து ரிலீஸுக்கு தயாராகிக்கிட்டு இருக்குதான். இந்த படம் வந்து 100 கோடி ரூபா வசூலை தொட்டால் மட்டும்தான் சிவகார்த்திகேயனால் அடுத்த லெவலுக்கு போக முடியும் அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு இந்த திட்டத்தை தீட்டுற மாதிரி கல்யாண மண்டபத்தில் தன்னோட ரசிகர்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு டிஸ்கஷன் நடத்திருக்கிறாரு. இப்படி தாங்க நம்ம நினைப்போம், ஆனால் திடீர்னு அவரும் ஏதாவது ஒரு அறிவிப்பை வெளியிட்டுருவாரோ அப்படின்னு சொல்லி அவருடைய ரசிகர்களும் கொஞ்சம் காத்துக்கிட்டு தான் இருக்காங்களாம்.